ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்ட ஐநூற்றி இருபது அறிவிப்புகள் இதுவரை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை அவள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் சுமார் பத்து சதவீதத்துக்கு குறைவான அறிவிப்புகள் அறிவிப்புகள்தான் நிறைவேற்றப்படுகின்றது ஆனால் முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்புகள் தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை இன்றைய தினம் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய தினம் தமிழகத்திலே நதிநீர் பிரச்சினை போதைப்பொருள் நடமாட்டம் விலைவாசி உயர்வு வேலையில்லா திண்டாட்டம் மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு என்று பல பிரச்சனைகள் தமிழகத்திலே கொண்டிருக்கின்றன இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய அரசு விடியா திமுக அரசு அதோடு மத்தியிலே ஆளுகின்ற பாரத ஜனதா அரசும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்தியிலே பாரத ஜனதா ஆட்சி அமைந்தது அந்த காலகட்டத்தில் பெட்ரோல் விலை எழுபத்தி ஒரு ரூபாய் டீசல் விலை ஐம்பத்தைந்து ரூபாய் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்த கச்சா எண்ணெய் ஒரு பேரலினுடைய விலை நூத்தி ஐந்து டாலர் இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தற்போது நிலவரப்படி பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் நூற்றி ரெண்டு ரூபாய் டீசல் விலை ஒரு லிட்டர் தொன்னூற்றி நாலு ரூபாய் வெளிநாட்டிலிருந்து மத்திய அரசு இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெயினுடைய விலை ஒரு பேரல் எண்பத்தி ஆறு டாலர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கச்சா எண்ணெய் விலை குறைந்திருந்த பொழுது பெட்ரோல் டீசல் விலை குறைந்திருந்தது இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெட்ரோல் டீசல் விலை இறக்குமதி செய்யப்படுகின்ற எண்ணினுடைய கச்சா விலை குறைந்தும் இன்னும் விலை குறைக்காமல் அதிகமான வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமைத்திருக்கின்றார்கள் இன்றைக்கு மாநிலத்தை புறக்கணிக்கின்ற காரணத்தினால்தான் மாநில உரிமைகள் பறிக்கப்படுகின்ற காரணத்தில்தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டையிலிருந்து விலகி தனித்து போட்டுகின்றது

மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள் இவரெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்றபொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றது அதில் எல்லாம் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது வேதனை அளிக்கின்றது இதனால் எந்த நன்மையும் தமிழகத்துக்கு கிடைக்கப் போவதில்லை அதோடு இன்றைக்கு இயற்கை திட்டங்கள் பேரிடர்கள் வருகின்ற பொழுது தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்றது அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கின்றது இப்பொழுது மட்டுமில்லை காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதும் இதே நிலைதான் தொடர்ந்தது மத்தியிலே யார் ஆண்டாலும் அவருடைய ஆட்சி இருக்கின்ற மாநிலத்திற்கு தாராளமாக நிதியை அளிக்கின்றார்கள் எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றாண்டாய் பிள்ளைகளைப் போல வஞ்சிக்கின்றார்கள் இதுதான் இன்றைய நிலவரம் இன்றைக்கு தமிழகத்தினுடைய மின் உற்பத்தி இன்றைய தேவைக்கு போதுமானதாக இல்லை அதை மாநில அரசு மின் உற்பத்திக்கு தனி கவனம் செலுத்த வேண்டும் அதோடு மின்தடை ஏற்படாமல் அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு மின் தேவை என்பதை திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு மின் தேவை பூர்த்தி செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் ஆனால் திமுக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் எல்லாம் முன்தடை ஏற்படுவது தொடர்கதையாக இருக்கின்றது நான் தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கூட்டத்தில் தெரிவித்துவிட்டேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க எவரும் பிறந்ததில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்றி வைத்து பொன் கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் தமிழகத்திலே ஆட்சி புரிந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில்தான் பல்வேறு துறைகள் வளர்ச்சியடைந்து தேசிய அளவில் அதிகமான தேசிய விருதுகளை பெற்ற ஒரு அரசாங்கமாக அண்ணா அதிமுக அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்கள் நேரடியாக இல்லம் போய் சென்று கொண்டிருக்கின்றன இப்படி மக்களுக்கு சேவை செய்கின்ற இயக்கத்தை என்பதை நினைப்பதெல்லாம் வெறும் கனவு வெற்றுவார்த்தியாகத்தான் பார்க்க முடியும் ஒருபோதும் அது நடக்காது அவர் தான் கட்சியை ஆரம்பிச்சிட்ட எப்படி போகும் இது கூட தெரியாம பேசுறாருன்னா அப்படி எப்படிப்பட்ட அரசியல்வாதி புரிஞ்சுக்கீங்க ஏ எங்க கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சி எல்லாம் கட்சி மாதிரி தெரியலையா எங்க கூட்டணியில எங்களுடைய கூட்டணியின் எங்களுடைய கொள்ளிக்கு ஒத்த கட்சிகள் எல்லாம் எங்களோட கூட்டணி வைத்திருக்கோம் தேமுதிக கூட்டணி வைத்திருக்கின்ற ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இதையும் புரட்சித் தலைவி அம்மாவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற பூர்த்தியாகும் போது தேமுதிகோட கூட்டணி வச்சிருந்தோம் அப்போது அதிமுக பெருவாரியான இடங்கள் வெற்றி பெற்றது தேமுதிகவும் பெருவாரிய இடங்கள் பெற்றது அ திமுக ஆளுங்கட்சியாக வந்தது தேசிய முற்போக்கு திராவிடங்களும் எதிர்கட்சியாக வந்தது திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கவில்லை ஆக இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றது அதோடு எங்கள் கூட்டணியில் புதிய தமிழகம் புரட்சி பாரதம் எஸ்டிஐபி போன்ற கட்சிகளும் இணைந்துதான் இந்த தேர்தலை சந்திக்கின்றோம் இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம் மக்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் ஊடக நம்பலும் பத்திரிகையும் அதை பார்க்கத்தான் போயிருக்கோம் எதிராக இருக்கீங்க இந்திய அளவு எல்லாருமே எதிர்பார்த்து அதாவது நான் அடிக்கடி சொல்றேன் இப்ப கர்நாடகத்தில் என்ன நிலை நம்முடைய உரிமைகளை நிலையாட்ட முடிகிறதா தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி கருவனை தாண்டு கொண்டிருக்கின்றது